வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். வைத்தியலிங்கத்தை தட்டி தூக்கியா செங்கோட்டையனா? தவெகவுக்கு டெல்டாவிலும் தெம்பு இருக்கிறதா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழகத்தில் நடைபெறவுள்ள அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் ஒற்றிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் மும்முரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதாவது திரைத்துறையிலிருந்து தமிழக அரசியலுக்கு வருகை தந்துள்ள தமிழ் புதிதாக ஆரம்பித்துள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகம்தான் அரசியலிலே நாளுக்கு நாள் ஒரு புதிய மாற்றங்களை எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா. அந்த வகையில்தான் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் ஓபிஎஸ் ஆதரவுமான வைத்தியலிங்கத்தை நாளை விஜயின் தவெகவில் இணையுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதா. அதாவது ஓபிஎஸ் மீது அதிருப்தியிலிருந்து வந்த வைத்தியலிங்கத்துடன் திமுகவில் சேர்ந்த மனோஜ் பாண்டியன் பேசியதாக தகவல் வெளியான நிலையில்தான் இதனை தெரிந்து கொண்ட செங்கோட்டையன் உடனடியாகவே அவரிடம் பேச தவெகவில் இணைய வைக்க சம்மதிக்கும் வைத்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளதா. அதாவது செங்கோட்டையன் தவெகவில் இணைந்த பிறகுதான் செங்கோட்டையன் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதெல்லாம் அரசியலிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமின்றி அதாவது இதுவரை வைத்தியலிங்கம் இது தொடர்பாக விளக்கம் அளிக்கவில்லை எதுவும் குறிப்பிடத்தக்கதா. தமிழக அரசியலிலே சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் பிளவு என்றால் அது செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதுதான். அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும்தான் அவருக்கு செல்வாக்கு என அதிமுக சொன்னாலும் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் செங்கோட்டையன். தமிழகம் மறந்த ஒரு அரசியல் தலைவர்களில் ஒருவர்தான் இவர் செங்கோட்டையன். அது மட்டுமின்றி எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலே அதிமுகவில் முக்கியத்துவம் வாய்ந்த தலைவர்களில் ஒருவனாக செங்கோட்டையன் இருந்தார். அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமியால் முதல்வராவதற்கு கூட செங்கோட்டையன் என்பது ஒரு காரணம் என்றே கூறப்படுகிறது. அதாவது அதே நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலிலும் கூட அதிமுக தோல்வியை சந்தித்த நிலையில்தான் கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வந்ததா. அந்த கோரிக்கையை முன்வைத்துதான் பேசிய செங்கோட்டையன் தற்போது அதிமுக வந்து முழுமையாக நீக்கப்பட்டு எடப்பாடி அவர்கள் உத்தரவிட்டார். அதே கொய்யோடு தான் நேராகவே செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். அது மட்டுமின்றி செங்கோட்டையனுக்கு வரவு என்பது தமிழக வெற்றிக் கழகத்தில் ஒரு பலம் வாய்ந்ததாக என்பதை மறுக்கக்கூடாத உண்மையாகும். செங்கோட்டையனுக்கு புதிய பொறுப்புகளெல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி நான்கு மாவட்டங்களின் குழு தலைவர் ஒருங்கிணைப்பாளரும் அவர் செயல்பட்டு வருகிறார். அதே நேரம்தான் அதிமுகவிலிருந்து அதிருப்தி தலைவர்களை ஒருங்கிணைக்கும் எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுத்த செங்கோட்டையன் திட்டமிட்டு வருவதாக சொல்லப்படுகிறதா. அதாவது அதிமுகவிலிருந்து மூத்த தலைவர் மூத்த நிர்வாகிகள் எல்லாம் தவெகவில் இணைய அதற்கான வேலையெல்லாம் செங்கோட்டையன் செய்து வருவதாகவும் கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி அவர் கூறியதாவது, கடந்த சில தினங்களாகவே இரண்டு முன்னாள் அமைச்சர்களுடன் செங்கோட்டையன் பேசி வருகிறார் எனவும் தகவல் உலாவுகிறது. இந்த நிலையில்தான் டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தை தவெகவில் சேர இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறார். அது மட்டுமின்றி வைத்தியலிங்கத்தை பொறுத்தவரை அவர் டெல்டா பகுதியில் ஒரு செல்வாக்கு கொண்ட தலைவராக கருதப்படுகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிமுகவில் கிளர்ச்சி எழுந்தபொழுது கூட ஓபிஎஸ் அணியில் இணைந்தவர்தான். ஆனால் பின்னர் ஓபிஎஸ் அணியின் அரசியல் நடவடிக்கை மந்தமாகி அதிமுக மீண்டும் ஒன்றிணைய முயற்சியும் கைகூடவில்லையாம். இந்த புதிய கட்சி தொடங்குவதாக ஓபிஎஸ் பலமுறை கூறியதும் எந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படாததால் வைத்தியலிங்கம் அரசியல் முடிவெடுக்க வேண்டிய நிலை உருவாகியிருக்கிறது.
ஓபிஎஸ் அணியில் தொடர்ந்து இருப்பதால் எந்த ஒரு அரசியலும் பலன் கிடையாது என்பதால் தான் அவர் கண்டிப்பாக புதிய கட்சியை தேர்ந்ததாக கூறப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்துதான் ஓபிஎஸ்ஸின் மிக ஆதரவான வைத்தியலிங்கம் கண்டிப்பாக தவெகவில் கூடிய விரைவில் அவர் இணைய வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.